ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறுமா அப்படின்னு ஒரு அலசல் நடைபெற்றிருக்கு. அதில் முக்கியமான தகவலும் தற்போது வெளிவந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி எந்த அளவுக்கு அரையிறுதிக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. இதுதான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். அந்த லேட்டஸ்ட் அப்டேட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பற்றி முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 19ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்குது. பாகிஸ்தானில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்குது. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாய் மைதானங்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் 23ஆம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தானும் அணிகள் மோதும் போது அந்த போட்டி கூட துபாய் மண்ணில் தான் வந்து நடைபெறுது. இந்திய அணி ஃபைனலுக்கு முன்னேறும் பட்சத்தில் ஃபைனலும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில் துபாய் மண்ணில் இந்திய அணியுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், இந்திய அணி செமிஃபைனலுக்குள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு நடத்தி அது ஒரு தகவலும் வெளியிட்டிருக்காங்க. தற்போது இந்திய அணி இடம்பெற்றிருக்கக்கூடிய ஏ பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ், நியூசிலாந்து, பாகிஸ்தான் போன்ற அணிகள் வந்து இருக்காங்க. அதே போல் பி பிரிவில் ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அணியாக வந்து இருக்காங்க. இரண்டு பிரிவுகளிலேயும் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கக்கூடிய அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன்படி இந்திய அணி தன்னுடைய முதல் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக வந்து விளையாட இருக்காங்க. அந்த அணி பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய ஏ பிரிவில் அவங்க தான் கொஞ்சம் பலம் குறைந்த அணியாக வந்து இருக்காங்க. இவங்களை வீழ்த்துவது இந்திய அணிக்கு பெரிய ஒரு கடினமான வேலையாக இருக்காது. இருந்த போதிலும் இவங்க ஒரு சில முறை ICC தொடர்களில் இந்திய அணிக்கு அதிர்ச்சியான தோல்விகளை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்திய அணி இவங்களை கண்டிப்பாக இந்த தொடரில் வீழ்த்திடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அனைவருக்குமே இருக்குது. அடுத்ததாக இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டி வந்து இருக்குது. பாகிஸ்தானுக்கு இந்த தொடரில் இந்த ஒரு போட்டி ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி. ஏன் அப்படின்னா மற்ற அனைத்து போட்டிகளுமே அவங்க பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் விளையாடுறாங்க. ஆனால் இந்த இந்திய அணிக்கு எதிரான போட்டி மட்டும் துபாய் மண்ணில் விளையாடுறாங்க. பொதுவாக துபாய் மைதானங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கு பேட்டிங்க்கு சாதகமான சூழலும் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது சுழற்பந்து வீச்சில் இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணியாக வந்து இருக்காங்க. தற்போது மட்டுமே இந்திய அணியில் சுழற்பந்து வீச்சாளர்கள் மொத்தம் 5 பேர் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் அணியில் பிரதான சுழற்பந்து வீச்சாளராக ஒருத்தர் மட்டும் தான் இடம் பிடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இங்கு இந்திய அணி துபாய் மண்ணில் பாகிஸ்தானை விட அனுபவம் வாய்ந்த ஒரு அணியாக இருப்பதன் காரணத்தினால இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நியூசிலாந்து அணி தான் ஒரு கடினமான அணியாக இந்தியாவுடைய ஏ பிரிவில் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு அணி எப்போதுமே ICC தொடர்கள் வரும்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒரு போட்டி மட்டும் தான் இந்திய அணிக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய இந்திய அணி அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அணியாக வந்து இருக்காங்க.
இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்தாலுமே கூட குறைந்தபட்சம் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்திய அணி கண்டிப்பாக அரையிறுதிக்கு செல்வதற்கு வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தற்போது முன்னாள் வீரர்கள் பல பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் இந்திய அணி மட்டும் தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக அமைஞ்சிரும். கண்டிப்பாக நியூசிலாந்து, பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே எதிரான இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டாலே கிட்டத்தட்ட இந்திய அணி அரையிறுதிக்கு செல்வது உறுதி அப்படின்னே சொல்லலாம். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி அதற்கு வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.